மக்களவைத் தேர்தலில் நான் போட்டியிடவில்லை. தேர்தலில் நிற்கும் அளவிற்கு என்னிடம் பணம் இல்லை. நிர்மலா சீதாராமன் பேட்டி. நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமனோட இந்த பேட்டியை தொடர்ந்து பொதுமக்கள் தொடர்ச்சியாக நிறைய கருத்துக்களை முன் வச்சுட்டு வராங்க. அதாவது மக்களவை எலெக்ஷனில் நிற்காம, மக்களுக்காக களத்தில் நின்று போராடாமல் ஈஸியாக ராஜ்யசபா சீட்டில் எம்பி ஆகிட்டு மக்களையும் வஞ்சிக்கிறீங்க, எதிர்க்கட்சிகளோட வாதங்களையும் புரிஞ்சிக்க மாட்டேன்றீங்க. இது எந்த விதத்தில் நியாயம்? முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி அண்ணாமலையாக இருக்கட்டும், முன்னாள் ஆளுநர் தமிழிசை ஆகட்டும், அவங்க தங்களோட பதவிகளை ராஜினாமா செஞ்சுட்டு நேரடியாக மக்களவை எலெக்ஷனில் மக்களுக்காக களத்தில் நின்று போராடி வெற்றியோ தோல்வியோ அதை சந்திக்கிறாங்க. உங்களுக்கு அவங்க எவ்வளோ மேலு அப்படின்னு நிறைய கருத்துக்களை பொதுமக்கள் முன்வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பணம் இருந்தால் தான் மக்களை சந்திக்க முடியும் அப்படின்னு இல்லாமல் மனம் இருந்தாலும் மக்களை சந்திக்கலாம், மக்களோட மனங்களை படிக்கலாம், மத்தியில் ஆளலாம் அப்படின்னும் சில கருத்துக்களை மக்கள் முன் வைக்கிறாங்க. நிர்மலா சீதாராமனோட இந்த பேட்டியை தொடர்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.